வணக்கம் நண்பர்களே. சகஸ்ரார சக்கரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படி இருக்கும் அப்படின்லாம் நிறையா நம்ம புத்தகங்களில் படிச்சிருப்போம். ஆனால் சகஸ்ராரம் வந்து வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஆக்ஞை தான் வேலை செஞ்சாதான் வந்து சகஸ்ராரமே இயங்கும். ஆக்ஞை வேலை செய்யாமல் சகஸ்ராரம் இயங்காது. அதே சமயத்தில் ஆக்ஞை வேலை செஞ்சதுக்கப்புறமும் உச்சி வந்து ஆக்ஞை மாதிரியே சிரசில் வந்து ஒரு ஈர்ப்பு வரும். அது வந்து சின்னது தான், அது வந்து சகஸ்ராரம்லாம் கிடையாது. சகஸ்ராரம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தேங்காய் மூடி மண்டையோட மேல் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அது முழுவதுமே நமக்கு ஈர்ப்பு சக்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு புள்ளியில் இயங்குது, இது மேலே ஒரு புள்ளி இயங்கும், ஈர்ப்பு இருக்குது எனக்கும் கூட. சகஸ்ராரம் வந்து அது உச்சி தான் இயங்குது. சகஸ்ராரம்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்டை ஓடே, அதாவது நீங்கள் ஒரு புள்ளி ஒரு இன்ச் அளவுக்கு தான் இருக்கிறது உச்சி. அது உச்சி வந்து நமக்கு ஈர்ப்பு சக்தி ஆக்ஞை மாதிரி உச்சி ஈர்ப்பு சக்தி ஏற்பட்டதுன்னா காது கூசும், ஒரு விதமான நமக்கு உச்சந்தால அழுத்தின மாதிரியே இருக்கும், கையை வச்சு லைட்டாக அழுத்தின மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அது வந்து சகஸ்ராரம் கிடையாது. சகஸ்ராரம் வந்து எப்படி இயங்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈர்ப்பு ஆக்ஞையை வந்து அதிகமாக வேலை செய்ய வேலை செய்ய அதிகமாக என்ன ஆகும்னா இங்கிருந்து ஒரு வட்டம் ஏற்படும். இந்த ஆக்ஞை வந்து அப்படியே விரியும். மூன்றாவது கண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஆக்ஞை வந்து அப்படியே விரிஞ்சு அப்படியே பின்னோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குமிழ் இருக்கும் பின்னாடி வந்தீங்கன்னா, அதுக்கு பேர் தான் நந்தி. இதுதான் கடவுள் சிவனை, பின்னாடி இருக்கிறது நந்தி. இதை உணர்த்துறதுக்காண்டி தான் கருவறைக்கு நேராக வந்து வெளியில் வந்து நந்தியை வச்சுருப்பாங்க. அப்போ கடவுளுக்கு நேராக பின்னாடி நந்தி இருக்குது, நேராக இருக்குது அப்படிங்கிறதான் மனுஷன் உணரணுங்கிறதுக்காண்டி தான் கோயிலில் நந்தி வச்சாங்க. அப்போ இந்த சிவன் மூன்றாவது கண்ணு வந்து அப்படியே அதிகமாகி ஆக்ஞை அதிகமாகி இங்கே ஒரு வட்டம் வந்து அதிகமாக இந்த வைப்ரேஷன் இங்கிருந்து ஏற்பட்ட வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அதிகமாகி இங்கே வந்து டச் ஆகும். அங்கே டச் ஆகணும்னு என்ன ஆகும்னா ஆக்ஞை வந்து உள்நோக்கி நேராக போய் இங்கே போய் கனெக்ட் ஆகும். அதாவது ஒரு நூல் மாதிரி நம்ம பார்த்தோம் இந்த சினிமா படங்களில் சீரியல்களில் ஒரு அம்பு விட்டன்னு சொயின்னு போய் லைட்டு மட்டும் போய் பின் தாக்குமில்ல, அது மாதிரி இங்கே ஒரு லைன் ஒரு உணர்வு சக்தி ஏற்பட்டு ஒரு வெளிச்சம் இங்கே போய் டச் ஆகும். அங்கே டச் ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா இங்கே முழுவதும் ஒரு விதமான சக்தி ஏற்படுது. அப்போ இந்த சக்தியெல்லாம் சேர்ந்து இந்த உச்சியோட இந்த வட்டமும் இந்த உச்சியும் ஃபுல்லாக சேர்ந்த பிறகு இந்த தலையே வந்து பயங்கரமான ஒரு பிரைட் ஆகிடும். அதுதான் ஒரு மனுஷனே வந்து கடவுள் தன்மை அடையிறது. எனக்கு வந்து நந்தி வரைக்கும் டச் ஆகிருக்கு. இந்த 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 வட்டம்லாம் ஏற்படுது.
ஃபுல் வைப்ரேஷன் இங்கே வரைக்கும் சுற்றி வருது, ஆனால் உச்சி வந்து அடையலை. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் அதீதமான பயிற்சியில் போகும்போது அந்த மாதிரி சகஸ்ராரம் வந்து இயங்கும். சகஸ்ராரம்ங்கிறது முழுவதும் தலை முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்திக்கு நமக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். அதுதான் சகஸ்ராரம். தலை உச்சியில் வந்து ஒரு ஈர்ப்பு இருந்ததுன்னா அது வந்து சகஸ்ராரம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நன்றி.